அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு என்ற ஐயன் வள்ளுவரின் முதன் வாக்கில் தொடங்கி தமிழ் தாயை வணங்கி முதல் உரையை மேற்கொள்கிறேன். பேரன்பு கொண்ட பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், இளைஞர்கள், குழந்தைகள் மற்றும் என் உயிரினும் மேலான இரத்தத்தின் ரத்தமான கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வணக்கம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோர் வழி நின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுகவை உருவாக்கி மக்களாட்சியை மலர செய்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் மறைவுக்கு பிறகு கழகத்தையும் மக்களையும் வழிநடத்தி மகத்தான சாதனைகளை படைத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். உடல்நல குறைவு காரணமாக மருத்துவமனையில் ஏறத்தாழ இரண்டரை மாதங்கள் சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சை பலனின்றி அவர் உயிர் பிரிந்தது என்ற செய்தி உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அந்த அதிர்ச்சியிலிருந்து கோடான கோடி மக்கள் மீண்டு வருவதற்குள்ளே அரசியல் மாற்றங்கள் தமிழகத்தில் ஏற்பட்டுவிட்டன. இந்த சூழ்நிலையில் AIADMK வின் தொண்டர்கள், நம் நாட்டை வல்லரசாக நிர்ணயிக்கக்கூடிய மக்கள், நம் எதிர்காலத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை பெற்ற இளைஞர்கள் என்று பல தரப்பினர் நான் அரசியலுக்கு வர வேண்டும் என்று வலியுறுத்தி வருவதை அனைவரும் அறிவீர்கள். நான் எளிய முறையில் வாழ்க்கை நடத்தும் ஒரு சாதாரண குடும்ப பெண் மற்றும் இதழியல் படித்து பத்திரிகையாளராக சில காலம் பணியாற்றியவர். எனக்கென்று குடும்பம், தனி வாழ்க்கை என்று சில பொறுப்புகள் இருக்கின்றது. இருப்பினும் என் மீது நம்பிக்கை வைத்து என்னை மக்கள் பணியாற்ற அழைப்பு விடுத்ததற்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும் என்ற உறுதி எனக்கு இருக்கிறது. இனி வரும் காலங்களில் தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தொடர்ந்து உறுதியோடு பணியாற்றுவேன். என் தாய் வீடான என் தமிழ்நாடும் என் தாய்மொழியான தமிழ் மொழியும் என் இரு கண்களாக இருக்கும். தன் வாழ்நாட்களை தமிழகத்திற்கும் தமிழ் மக்களுக்கும் அர்ப்பணித்து ஏழை எளியோர்களுக்கு குடை கொடுத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் தமிழகத்தின் தாயாய் விளங்கிய புரட்சி தலைவி டாக்டர் ஜெ Jayalalitha அம்மா அவர்களின் நல்ல ஆசியோடு அவர்கள் பாத சுவடுகளை வழி நடந்து அவர்கள் பாத சுவடுகளின் வழி நடந்து மக்கள் பணியை மேற்கொள்ள உள்ளேன். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விட்டு சென்ற நல்லாட்சியையும் அவரது அரசியல் வாரிசான புரட்சி தலைவி அம்மாவின் மக்களாட்சியையும் மலர செய்வதே அனைத்திந்திய AIADMK வின் உண்மை தொண்டர்களின் லட்சியமாகும். நமது நோக்கம் தூய்மையானது, நமது எண்ணம் தீர்க்கமானது, நமது லட்சியம் உறுதியானது. நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும். அம்மாவின் மீது உண்மையான அன்பு கொண்ட அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. அம்மா அவர்களின் பிறந்த நாள் அன்று அரசியலில் நான் ஈடுபடுவதை குறித்த அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நான் வெளி வெளியிட உள்ளேன்.
We actually thought you were entering politics today. That is how the uh, image was maintained. But now you're saying you're going to wait till February twenty-fourth until her birthday.
I have entered politics, but the course of action and a plan of action will be introduced on the twenty-fourth of February, on the birthday of Doctor Uh, J.
Okay. Ah.
Jayalalitha. Uh, and um, I don't think there is any other day that could be best suited for this. I think I have already entered politics.
Wonderful. So the party's name would be announced then.
Madam madam
I am going to announce the course of action that I am going to take uh, on the fourth of February.
Madam முன்னாள் madam இருங்க brother, ஒரே ஆளை கேட்டு.
Any reason for the time being taken? Any reason for the time being taken? Almost.
Yes, as I already said, it has to be on a, a landmark day and it has to be uh, based on a very basis, interaction with the cadre and the people.
அன்றைக்கு நீங்க காலையில எம்ஜிஆர் நினைவிடத்துக்கு போனீங்க. சென்ற வழியெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு இல்லை. அதுக்கு உங்களுடைய
நாங்கள் அதை கோரவும் இல்லை. மக்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அவர்கள் தான் என்னை பாதுகாக்கின்றனர். அதனால் எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை. எந்த ஒரு அஹ், அதற்கு அதை கேட்க வேண்டும் என்ற அவசியம் ஏற்படவில்லை.
A I A D M K has been taken over by Sasikala and the family members.
The party leadership, will the party leadership, will the party leadership welcome you?
Do you think A I A D M K has been taken over by Sasikala and her family members?
Will the party leadership
For example, what targeted?
More than what I think, uh, that is that is a that is a view of uh, a larger section of people today. But this is not my view, and I'm not getting into a comment on that.
So,
But uh, I am only going to talk about my uh, course of action and my involvement in politics and for the service of the people. It will be based on that and all their views.
so you, are
think that
What, what will be your approach towards Miss Jayalalithaa's properties?
you okay?
I have never been after anyone's property to uh, make a note to you. Repeatedly, a lot of people have been questioning me about my property and my concerns on it. I don't see their point in doing that.
No, no. So do you accept Sasikala as A I A D M K General Secretary or are you opposing her?
Do you accept her?
I cannot accept anyone apart from Puratchi Thalaivar M G R and Puratchi Thalaivi Amma.
முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த அறிவிப்பு என்ன?
அதாவது இதுவரையில் அரசியலுக்கு நான் வருவேனா வரமாட்டேனா, மக்கள் பணியாற்றுவேனா ஆற்றமாட்டேனா, ஓடி விடுவேனா பயந்து விடுவேனா என்றெல்லாம் பல கேள்விகள் எழுந்தன. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி ஒன்று வைக்க வேண்டும், அரசியலில் ஈடுபட வேண்டும் என்ற எனது கோரிக்கையை பல வருடங்கள் முன்னமே முன்னதாகவே நான் தெரிவித்திருக்கிறேன். இந்த நாளை இந்த நாளில் அரசியலில் ஈடுபடுவேன், மக்கள் பணியாற்றுவேன், அதை நான் விரும்புகிறேன் என்பதை தெளிவுபடுத்துகிறேன். அவ்வளவுதான்.
Did the party leadership, Missus Sasikala, did she invite you to join the A I A D M K?
No, I can only give a direct answer.
Okay.
That is a no, and I don't think that is a, a necessity.
மூணு ஆண்டுகளாக Jayalalitha நாங்க தான் பாதுகாத்து வந்தோம், முழுமையா Jayalalitha வந்து எங்களுடைய மூளையால் தான் செயல்பட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்தை வந்து மன்னார்குடி குடும்பம் மொத்தமா சொல்றாங்க.
Jayalalithaa's legacy.
நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
தவறான கருத்து என்று தோன்றுகிறது. ஏனென்றால் அம்மா அவர்கள் ஒப்பற்ற ஆற்றலும் திறனும் கொண்டவர். அவர் சுயமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவர். மக்களுக்கு நற்பணிகளை நல்ல முறையில் செய்ய யார் விரும்பினாலும் அரசியலுக்கு வரலாம். என்ன அனுபவம் வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்?
Deepa, uh,
நீங்கள் அதை தெளிவுபடுத்துங்கள். மக்கள் சொல்கிறார்கள், இளைஞர்கள் வர வேண்டும், புதிய தலைமுறை வர வேண்டும், படித்தவர்கள் வர வேண்டும் என்கிறார்கள். அந்த தகுதிகள் இருக்கின்றதா இல்லையா என்பது அவர்களுக்கு தெரியாது என்கிறீர்களா? அது தெரிந்துதானே என்னை அணுகுகிறார்கள். அனுபவம் என்பது ஒரு சான்று கிடையாது. அரசியல் வாழ்க்கை மக்களுக்கு ஆற்ற வேண்டிய நல்ல பணி, மக்கள் பணிகளை மேற்கொள்ளும் ஆற்றலும் திறனும் இருக்க வேண்டும்.
அது மட்டுமே போதும் என்று நான் நினைக்கிறேன்.
Deepa, you're not ruling out.
இவர்தான் வர வேண்டும், அவர்தான் வர வேண்டும் என்பது ஜனநாயகமே கிடையாது. யார் வேண்டுமானாலும் வரலாம். இது ஜனநாயகம் என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஜனநாயகத்திலும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.
அத்தை பயன்படுத்தின ஒரு லைப்ரரியோ அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியோ இவ்வளவு அரும்பாடுபட்டு உதைத்த ஒரு சம்பாதித்த ஒரு சொத்துக்களையோ ஒரு ADMK சார்பா ஒரு ஒரு கருவூலமோ அல்லது ஒரு நூலகமோ அரசுடைமையாக்கணும்னு உங்களுக்கு
அவர் பயன்படுத்திய பேனாவை என்னிடம் கொடுத்தால் போதும், வேற எதுவும் எனக்கு தேவையில்லை.
ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிடுவீங்களா?
நிச்சயமாக தேர்தலில் போட்டியிடுவேன். அது ஆர்கே நகரா இல்லை வேற இடமா என்பதையெல்லாம் இப்பொழுதே கேட்டால் என்னால் சொல்ல முடியாது. இதற்காக தான் இந்த பயணத்தை மேற்கொள்ள உள்ளேன். மக்களிடம் கருத்துகளையும் கேட்க உள்ளேன்.
உங்களுக்கு காவல்துறையின் பாதுகாப்பு தேவைப்படுகிறது என்று நினைக்கிறீர்களா?
எனக்கு மக்களின் பாதுகாப்பு இருக்கிறது. என் மீது கூட எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.
Deepa, do you see a similarity? Like after M G R's death, there was a tussle between Miz Jayalalitha and Missus Janaki. Is there a similar tussle between you?
And similarities have been established. But uh, I think this is completely a, a new scenario. It's a new picture. And uh, uh, this is like uh, history repeating, but uh, I think we have to wait.
Madam Jayalalitha இந்த அளவுக்கு தமிழக அரசியலும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி, ஐந்து முறை முதலமைச்சரானதும் சரி, கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நாங்க தான் அவங்கள செதுக்கி செதுக்கி வளர்த்து ஒரு தலைவரா மாத்தணும் அப்படின்னு Sasikala அவருடைய கணவர்
B J P, have they reached out to you?
வேடிக்கையாக இருக்கிறது, வேடிக்கையாக இருக்கிறது.
சொல்றாங்க. அதை சொல்லுங்க.
ஏனென்றால் அம்மா அவர்களின் உழைப்பும் அம்மா அவர்களின் தனித்திறனும் அனைவரும் அறிவார்கள். அதிகார தோரணையில் தான் அத்தை அவர்கள், அதாவது என் அத்தையாக இப்பொழுது நான் பேசுகிறேன், அப்படிதான் பேசுவார் இயற்கையாகவே. அவர் இன்னொருவர் பேச்சையெல்லாம் கேட்பார் என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.